நம்ம உடம்புல ஹீமோக்ளோபின் அளவை ரைஸ் பண்ணக்கூடிய இந்த பீட்ரூட்டை வச்சு ஒரு பொரியல் எப்படி அட்ராக்டிவாகவும் எப்படி டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் பண்ணலான்றதை பார்க்கலாமா? தேவையான அளவு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிக்கோங்க. தோலை சீவிட்டு இன்னொரு தடவை நல்ல தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க பீட்ரூட்டெல்லாம். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் நீல வாட்டில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதோட துருவின பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பீட்ரூட் பொரியல் செய்யும்போது துருவி செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்களுக்கு சாதத்தோடு போட்டு இதை பிசைஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பீட்ரூட் வேகணும். அதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டு வேகும்போது தண்ணி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா பீட்ரூட் வேகும்போது அதுலேருந்தே தண்ணி விடும். இப்போ மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வேக வைங்க. பீட்ரூட் நல்லா வெந்துச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற அரைமுறி தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான கலர்ஃபுல்லான பீட்ரூட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.